ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால், சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 28வது வசனத்தில் வாசிக்கிறோம், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இங்கே சங்கீதக்காரன் அந்த 18:28 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 3 முறை என் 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 என்பதை பார்க்க முடிகிறது. ஃபர்ஸ்ட் அவன் சொல்கிற ஒரு வார்த்தையை நன்றாய் பாருங்க, என் விளக்கை ஏற்றுவீர் அப்படி சொல்லுகிறார். என் தேவனாகிய கர்த்தர், ஆண்டவரை அப்படி ஒருமை பாராட்டி நீர் என் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லுகிறார். மூன்றாவது என் என்ன, என் இருளை வெளிச்சமாக்குவார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது சொல்கிற பார்க்க முடிகிறது. இந்நாள் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு இருள் சூழ்ந்த ஒரு அனுபவத்தில் காணப்படுகிறான். ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் தாவீது கடந்து சென்று கொண்டிருக்கிறான். காரணம் என்ன என்றால், சவுலின் கூட இருக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ஒரு இருள் சூழ்ந்த ஒரு அனுபவத்தை போலவே ஒவ்வொரு நாளும் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. காரணம் என்னன்னா, அடுத்த நிமிடம் என்ன நடக்க போகிறதோ, அடுத்த நிமிடம் சவுல் மூலமாய் என்ன ஆபத்து வரப்போகிறதோ என்று சொல்லி புரியாதபடிக்கு நித்தம் நித்தம் தாவீது செத்து கொண்டிருக்கிற நிலைமையில தான் அவருடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஆனாலும் அவன் கூட கர்த்தர் என்ன செய்தார் என்றால், தாவீதோடு கூட இருந்தபடினால் அவனை போன இடங்களெல்லாம் அவன் தேவனாயிருக்கிற கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு இருள் சூழ்ந்த ஒரு அனுபவம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே புரியாத அனுபவம், பாதை தெரியாத அனுபவம், என்ன செய்வதென்று சொல்லி குழப்பத்தோடு கூட இருக்கிற அனுபவம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஏதோ ஒரு குழப்பத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கிறது தான் இந்த வார்த்தை மூலமா உனக்குத்தான் ஒரு வெளிச்சத்தை நான் பிரகாசிக்க பண்ண போகிறேன். நீ குழப்பத்தோடு கூட இருக்கிறாய், என்ன செய்வதென்று புரியாதபடி இருக்கிறாய், பலவிதமான சோதனையோடு கூட இருக்கிறாய். ஐயோ நான் என்ன செய்வது, இதன் மத்தியில் ஒன்றுமே புரியலையே என்று சொல்லி ஏக்கம் ஒரு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் வாழ்க்கையுடைய விரக்தி ஒரு பக்கத்தில், ஒரு பக்கத்தில் ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஏன் இப்படி மௌனமாக இருக்கிறார் என்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம், இப்படி ஒரு முடிவெடுக்க முடியாதபடி குழப்பத்தோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு இருளில் வெளிச்சத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டவர் உன் வாழ்க்கையில் இருக்கிற இருளை இன்றைக்கு கர்த்தர் மாற்றுகிறார். இந்த இருள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் அது எப்படி இருக்கும்னா, பலவிதமான சோதனைகள் நமக்கு வரும், பலவிதமான பாடுகள் வரும். இப்படி இருள் நிறைந்த ஒரு பாதையில தான் பிசாசு நம்மளை பயன்படுத்த ஆரம்பித்துருவான். நீ ஆண்டவரை நம்புறிய, ஆண்டவரை நம்பி உனக்கு என்ன கிடைச்சது? நீ ஜெபம் பண்றிய, உன் ஜெபத்துக்கெல்லாம் ஆண்டவர் பதில் தருகிறாரா என்று சொல்லி நமக்குள்ளேயே அப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை பிசாசு என்ன செய்வான், விதைப்பான். ஆண்டவர்லாம் உனக்கு என்ன அற்புதத்தை செஞ்சிட்டாரு என்று சொல்லி இப்படிப்பட்டதான விரக்தியான வார்த்தைகள், விரக்தியான சிந்தைகள் உனக்குள்ளேயே இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு வந்து ஜெபிக்க மனசு வராது, வேதத்தை வாசிக்க மனசு வராது, ஆலயத்துக்கு போக மனசு வராது. எல்லாமே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு அனுபவத்தை போல, ஒரு வாழ்க்கையில் தனிமைப்படுத்தப்பட்ட அனுபவத்தை போல, வாழ்க்கையில் இழந்து போன அனுபவத்தை போல நீங்கள் காணப்படுகிறீர்களோ? இன்றைக்கு தாவீது சொன்ன அதே சங்கீதம் 18:28 அறிக்கையிடுங்கள் பார்ப்போம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாயிருக்கிற கர்த்தர் என் இருளை, பாருங்க, இருளை வெளிச்சமாக்குவான்னு சொல்லாம அந்த வசனத்தை என்ன சொல்றாருன்னா, என் இருளை வெளிச்சமாக்குவார். இன்றைக்கு இந்த வார்த்தையை தான் உங்களுக்கு ஆண்டவர் உங்க இருளை ஆண்டவர் இன்றைக்கு வெளிச்சமாக்கி, வெளிச்சம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வோம்னா நம்ம வேகமாக நடப்போம். நம்ம அது மாத்திரமல்ல, நம்ம முன்னேறி செல்வோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் தடை இருக்கிறதோ தடையெல்லாம் உடைக்கிறது வெளிச்சம். இன்னைக்கு வெளிச்சத்தின் தேவன் உங்களுக்கு இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறார். எனவே ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொன்னது போலவே பிள்ளையுடைய இருளை வெளிச்சமாய் மாற்றினதற்காய் நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.